Cart and riding the bullock cart. We'll go to
எல்லாரும் கூட ஃபைட் பண்ணீங்கன்னு சொல்றீங்க. இந்த வாட்டியானா
கூட இல்ல, அதாவது ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
நீங்க ஆந்திர பிரதேஷ்ல பாத்தீங்கல்ல, எல்லாரும் ஒரு சைடு, ஜெகன் ஒரு சைடு, அதே மாதிரி இங்க கூட இருக்கணுமா?
அப்படியெல்லாம் அங்க கிடையாது. அந்த பக்கமும் இருக்குல்ல, திமுக பக்கம் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது. அதே போல எங்க தரப்புலையும் அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சில கட்சிகள் அங்கம் வச்சது. அந்த கட்சிகள் எல்லாம் இணைந்து இருக்குது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து மிகப்பெரிய வெற்றி பெறும்.
ஆனா யூஸ்வலா தேர்தல்ல தமிழ்நாடுல திமுக அதிமுக இது ரெண்டு ஃபைட் தான் இருக்கும்.
ஆமா, அண்ணா திமுக திமுக இரண்டுக்கு தான் உள்ள போட்டி.
இந்த வாட்டி இன்னொரு ஃபேக்டர் இருக்கு இல்ல? இந்த வாட்டி மூணாவது ஃபேக்டர் இருக்கா? vijay சொல்றாங்க, vijay இது அதுன்னு.
மூணாவது போட்டி நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா களத்துல இன்னும் அவங்களுக்கு சந்திக்கவே இல்லையே. களத்துல சந்திச்சா தான் அவர்களுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைக்கும். ஆனா ஏற்கனவே பல முறை அண்ணா திமுக திமுக களத்துல சந்திச்சிருக்குது. நாடாளுமன்ற தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலும் சரி, உள்ளாட்சி தேர்தலும் சரி, கூட்டுறவு தேர்தலும் பல முறை சந்திச்சு வெற்றி வாய்ப்பு பெற்றுக்கிறோம், வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். இப்படி இதுதான் நிலைமை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
இந்த வாட்டி கூட அதான் vijay ஒண்ணுமே இல்லையா?
இந்த தடவை இந்த முறை பொறுத்து, இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி பெறும் தமிழகத்தில்.
நம்ம.